சாப்பாட்டின் போது உடல் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. இதனால் இன்சுலின் உற்பத்தி கூடும். சிலருக்கு உணவுக்கு பிறகு சர்க்கரை அளவு திடீரென குறைவதால் இனிப்பு சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. மேலும் உடலில் மினரல்கள் குறைவாக இருந்தால், குறிப்பாக மக்னீசியம், குரோம், சிங்க் ஆகியவை சர்க்கரை பற்றிய ஆர்வத்தை அதிகரிக்கிறது. உணவில் புரதம் மற்றும் நார்ச்சத்து இல்லாமையாலும் இந்த நிலையால் உடலுக்கு இனிப்பு உணவுகள் தேவைப்படும். மன அழுத்தத்திலும் சிலர் இனிப்பு உணவுகளை தேடுவதை பழக்கமாக்குவார்கள். இதை தவிர்க்க தினசரி உணவில் நீங்கள் இவற்றையெல்லாம் பழக்கப்படுத்த வேண்டும். சாப்பிடும்போது உடல் சுகர் அளவு அதிகரிக்கிறது. அதனை சமநிலைப்படுத்த உடல் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இந்த நிலையில் சிலருக்கு உணவுக்கு பிறகு சுகர் அளவு திடீரென குறைவதை கண்டுபிடிக்கலாம். இதை ரியாக்டிவ் ஹைப்போகிளைசிமியா என்கிறார்கள். இது உடலில் இனிப்பு உணவுகளுக்கான ஆர்வத்தை அதிகரிக்க செய்கிறது. இதை தவிர உடலில் மினரல்கள் குறைவாக இருப்பதும் முக்கிய காரணமாகும். குறிப்பாக மக்னீசியம் உடலின் எதிர்ப்பு சக்தியை சீராக வைக்கும் முக்கிய தாது. இதன் குறைவால் சர்க்கரை அளவை சரியாக சமநிலைப்படுத்த முடியாது. மக்னீசியம் குறைவால் உடலுக்கு இனிப்பு உணவுகள் தேவைப்படும். குரோம் உடலின் இன்சுலின் செயல்பாட்டை சீராக வைக்க உதவும் தாது. இது குறைந்தால் உடல் சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க முடியாமல் இனிப்பு உணவுகள் தேவைப்படும். ஜிங்க் இன்சுலின் உற்பத்தி மற்றும் செயல்பாட்டின் முக்கிய பங்கு வகிக்கும். இதன் குறைவால் உடலில் சர்க்கரை சீராக இல்லாமல் இனிப்பு உணவுகளை தேடுகிறது. பொருளாதார உணவு முறை காரணமாகவும் சிலர் தினசரி உணவில் புரதம் மற்றும் நார்ச்சத்து குறைவாக உண்கிறார்கள். இதனால் உடல் முழுமையாக நிறைவடையாமல் இனிப்பு உணவுகளுக்கான ஆசையை அதிகரிக்கிறது. அதே சமயம் அதிக கார்போஹைட்ரேட் உணவுகளை உட்கொள்வது உடனடி எரிசக்தி தேவை ஏற்படுத்தி இனிப்பு உணவுகளை தேடச் செய்கிறது. உளவியல் காரணங்கள்: மன அழுத்தம், சோர்வு அல்லது கவலையில் சிலர் இனிப்பு உணவுகளை தேடுவதை ஒரு மனநிலை குணமாக மாற்றிக்கொள்கிறார்கள். இது உளவியல் அடிப்படையிலான பழக்கமாக மாறக்கூடும். இதன் விளைவுகள்: சாப்பாட்டின் பின்னர் தொடர்ந்து இனிப்பு உணவுகளை தேடும் பழக்கம் நீண்ட காலத்தில் உடல் எடை அதிகரிப்பு, இரத்த சர்க்கரை பிரச்சனைகள், டைப் 2 நீரிழிவு நோய் எனும் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தவிர்க்கும் வழிமுறைகள்: உணவு முறை மாற்றம், சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகளை அதிகமாக சேர்க்கவும், நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்த உணவுகளை உணவில் சேர்க்கவும். மினரல்களை அதிகரிக்க பாதாம், வெண்ணெய் வகைகள், கீரைகளில் மக்னீசியம், முழு தானியங்களில் குரோம் மற்றும் சிங்க் உள்ளது. இவை மினரலை அதிகரிக்கிறது. பரிசோதனை மற்றும் மருத்துவரின் ஆலோசனை பெறுவதும் நல்லது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை பரிசோதிக்கவும். சாப்பாட்டின் போது இன்சுலின் உற்பத்தி சமநிலையை கண்டுபிடிக்கவும். மனநல பராமரிப்பு: மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளவும். சாப்பாட்டின் பின்னர் தொடர்ச்சியாக இனிப்பு உணவுகளை தேடும் நிலை நீண்ட காலத்தில் தொடர்ந்தால் உடல் நலத்தை சீராக வைத்துக்கொள்ள பரிசோதிக்க மருத்துவரை அணுகுவது அவசியம்.